வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மகர ராசிக்கான வார பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 25ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஒரு வாரத்துக்கான பலன்கள் எப்படி இருக்குது மகர ராசிக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசியாதிபதி சனி வந்து பலமாக இருக்கிறதுனால இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல கட்டுப்பாடு, பொறுப்புலாம் கொஞ்சம் உங்களுக்கு கூடும். குருவோட தொடர்பு நீண்ட காலமான முயற்சிகளுக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பு தரும். புதனோட தாக்கம் இருக்கிறதுனால ஒரு நல்ல பிளானிங்கு, கணக்கு விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்க போகுது. அதனால் என்னென்னா நல்ல உழைப்பு இருக்கும். அதுக்கான பொறுமையான ஒரு பிளானிங்கோடு செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றகரமான வாரமாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கடமை உணர்வு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த வாரம் பொறுத்தவரையில். ஓய்வு எடுக்காமல் நீங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உணர்ச்சிகள் எல்லாம் வெளிக்காட்டாமல் வச்சுக்குவீங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக தான் இந்த வாரம் பொறுத்தவரையில் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல நாள் எதுன்னு பார்க்குறீங்கன்னா சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் கொஞ்சம் நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிரும் மகர ராசி பொறுத்தவரையில். நீண்ட காலமாக செஞ்சுன்னு இருந்த வேலை பார்த்தீங்கன்னா அதோட உழைப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியே தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். உங்களோட மேலதிகாரியோட நம்பிக்கையெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலம் கவனம் தேவைப்படுற காலமாக இருக்கும். தொழில் பொறுத்தவரையில் ஒரு மெதுவான நிலையான ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். புதிய புதிய கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடு குறித்து ஏதாவது பேசணும் அப்படின்னா அது கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இது சரியா அது சரியானலாம் யோசனை பண்ணி ஒரு முடிவெடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். வருமானம் பொறுத்த வரைக்கும் நிலையாக இருக்கும். அதாவது கடனுக்கோ இல்லை பேலன்ஸ்க்கோ இல்லை டேக்ஸுக்கோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துக்கோங்க. சேமிப்பு வந்து கொஞ்சம் மெதுவாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவுகள் சிறிது வரும், அதை தவிர்த்துக்கோங்க. குடும்ப பொறுப்பு வந்து உங்கள் மீது அதிகமாக இருக்கும். அதை பற்றி நல்லபடியாக பேசி உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸ்குள்ளார ஒரு நல்ல புரிதல் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா, உங்களோட மூத்தவங்க கூட கூட ஆலோசனை கேட்டுக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்ல நாள் எது இந்த பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை உங்களுக்கு நல்லாயிருக்கும் மகர ராசி பொறுத்த வரைக்கும். மன வருத்தமான நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். அந்த நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. எலும்பு மூட்டுலெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக டயர்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது கால்சியம் குறைபாடு இருக்கும். அது கால்சியம் சார்ந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டரில் குளிங்க. அது வந்து கொஞ்சம் இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கோ வாய்ப்பு இருக்குது. லேசான எக்ஸசைஸ் எல்லாம் எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. ஒரு நல்லபடியாக இருக்கும் இந்த வாரம் பொறுத்தவரையில் மகர ராசிக்காரங்க பொறுத்தவரையில். வேலை தொடர்பான ட்ராவல் வந்து இந்த வாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த நேரத்தில் எந்த ஒரு செலவு செய்கிறீங்கனாலும் கொஞ்சம் பேலன்ஸ்டு, கொஞ்சம் யோசனை பண்ணி செலவு பண்ணுங்கள். அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். சனிக்கிழமை வந்து சனி பகவானோட வழிபாடும் பண்ணுங்கள். எள் எண்ணெய் தீபம் செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். யாருக்காவது ஏழைங்களுக்கு உணவு கொடுங்க. முதியவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அது வந்து நல்லபடியாக இருக்கும். தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வாரம் பொறுத்தவரையில். பணமும் அதற்கு அளவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. ஒரு கவலையும் இல்லை. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒர்க்கு எவ்வளோ இருக்கோ அதுதான் உங்களோட இந்த வாரம் முன்னேற்றத்திற்கான பலனாக இருக்க போகுது. அந்த ஒர்க்குகளெல்லாம் நல்லபடியாக செய்து முடிங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் மகர ராசி பொறுத்தவரையில் இந்த வாரம். இதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து உங்களோட பிப்ரவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. வணக்கம்.